உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 4ஆம் வாரம் திங்கள் முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடல் இயல் 11 இறை வாக்கியங்கள் 32 முதல் 40 முடிய இந்த பகுதி இரண்டு கருத்துக்களை நம்முன் படர விடுகிறது. நம்பிக்கை தரும் வலிமை, செயல்படும் நம்பிக்கை. நம் நம்பிக்கையை வளர்க்கவும் உறுதிப்படுத்தவும் இதுவரை பல எடுத்துக்காட்டுகளை நம்முன் வைத்த ஆசிரியர் இப்போது விடுதலை தலைவர்களின் நம்பிக்கையை பற்றி எடுத்து இயம்புகிறார். ஒன்று, நம்பிக்கை தரும் வலிமை. ஆண்டவரின் மேல் கொண்ட நம்பிக்கையால். நீதிமொழி 6:14-18. 300 பேர் மட்டுமே கொண்ட படையுடன் சென்று பெரும் படையினராய் வந்த மிதியானியரின் மேல் கிதியோன் வெற்றி கொண்டார். நீதிமொழி 6:7. அதே நம்பிக்கையால் பாராக்கு 16,000 வீர உதவியோடு 20 ஆண்டுகள் இஸ்ராயலை கொடுமைப்படுத்தி வந்த கேனிய படையை புறமுதுகு காட்டச் செய்தார். நீதிமொழிகள் 4:5. வல்லமை மிக்க பிலிஸ்திய படையை தனியே நின்று தோற்கடித்தார் சாம்சன். நீதி 13:16. ஆண்டவர் ஆவியால் நிரப்பப்பட்டு செப்தே என்பவர் இஸ்ராயலை எதிர்த்த அம்மோனின் புதல்வர்களை முறியடித்தார். நீதிபதி 11:12. ஆடு மேய்க்கும் குலத்தில் தோன்றிய சிறுவர் தாவீது இறையருளால் இஸ்ராயலுக்கு அரசராகிறார். 1 சாமுவேல் 16:1-3. நம்பிக்கை தளர்ந்த மக்களிடையே தாய் தகப்பனின் தள்ளாத வயதிலே பிறந்த சாமுவேல் என்னும் சிறுவன் அம்மக்களின் விடுதலை வீரராகிறார். 1 சாமுவேல் 1. இது போன்று மேலும் பலரும் தங்களது நம்பிக்கையாலே அரசுகளை எதிர்த்து நின்றனர், மக்களுக்கு நீதி வழங்கினர். இது மட்டுமன்று, சிங்கங்களின் வாயை தன் நம்பிக்கையினாலே அடைத்தார் தானியேல். தானியேல் 6:22. தீயின் கொடுமையிலிருந்து தம் நம்பிக்கையாலே விடுபட்டனர் 3 எபிரேய சிறுவர்கள். தானியேல் 3:49-50. நிகழ்ச்சிகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றிலிருந்து புலப்படுவது என்ன? நம்பிக்கை அனைத்தையும் சாதிக்க வல்லது என்பது. இவர்கள் அடைந்த வெற்றி இவர்களுடைய பலத்தையோ திறமையையோ சார்ந்ததன்று. இறைவனும் இவர்கள் நம்பிக்கை கழித்த பரிசே இவை. கடவுளுக்கு புல்லும் வல்லமையுள்ள ஆயுதமன்றும் நம்பிக்கையுடையோருக்கும் இறைவனின் இரக்க பெருக்கும் வல்லமையும் துணை நிற்கின்றன என்பதை உணர்ந்து நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவோம். செயல்படும் நம்பிக்கை. சாரிபாத்து ஊர் விதவையின் நம்பிக்கை அவளது மகனுக்கு உயிர் பிச்சை அளித்தது. 1 அரசர் 17:17-24. சுனேம் நகரத்து பெண்ணின் நம்பிக்கையால் அவள் மகன் உயிர் பெற்றான். 2 அரசர் 4:32. மற்றும் இறைவன் மேல் கொண்ட நம்பிக்கையால் பலர் ஏளனம் செய்யப்பட்டனர், வதைக்கப்பட்டனர், சாட்டையடிப்பட்டனர், கொலை செய்யப்பட்டனர். மக்கபேயு 6, மக்கபேயு 1:62, 64, 1:34, 2 மக்கபேயு 6:18, 20, 7:1-42. கல்லால் எறிந்து கொல்லப்பட்ட சக்கரியா 2 குறிப்பேடு 24, 20, 21. எசாயா வாளால் வெட்டப்பட்டு மடிந்ததாக எசாயாவின் விண்ணேற்றம் என்ற நூல் கூறுகிறது. இவ்வாறு இவர்கள் அனைவரும் தங்களது நம்பிக்கையால் இன்னல்கள் அடைந்தாலும் மேலான வாழ்வு, நிறைவான வாழ்வு ஒன்று எதிர்காலத்தில் அவர்களுக்கு கிட்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தனர். இவ்வுலகில் அவர்கள் வாழ்ந்தாலும் அந்நியர் போலவே வாழ்ந்தனர். அவர்கள் இவ்வுலகை சார்ந்தவர்களாய் இராததால் இவ்வுலகம் அவர்களை துன்புறுத்தியது. யோவான் 17:15. மறுவாழ்வின் மேல் கொண்டிருந்த ஆவலால் தாம் எதிர்பட்ட துன்ப துயரங்களை பொறுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் இவர்கள் ஏற்றனர். இவர்களது வாழ்வும் சாவும் நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். இறைவனின் கரம் தம் அடியார்கள் மீது எப்போதும் செயல்படுகிறது. எனவே இன்னல்கள் நம்மை எதிர்படும் போது சிறிது நமது கண்களை பின்னோக்கி திருப்புவோம். அன்று தம் அடியாரை காத்த ஆண்டவர் இன்று நம்மை கை விட்டு விடுவாரா? அல்லது வாக்குறுதிகள் நிறைவேறா காலத்தை தளராத நம்பிக்கையும் அசையாத மன உறுதியும் இறையடியாரிடம் காணப்பட்டதெனின் எத்தகைய மனத்திடன் வாக்குறுதிகள் நிறைவேறியுள்ள இக்காலத்தில் நம்பிக்கையிடையே நம்மிடையே காணப்பட வேண்டும். நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 5 இறை வாக்கியங்கள் 1 முதல் 20 முடிய. இந்த பகுதி நமக்கு கருத்துக்களை தாராளமாக தருகின்றது.
முதல் கருத்தாக புற இனத்தார் மத்தியில் இயேசு, இரண்டாவது கருத்தாக இயேசு விடுதலை அளிக்கும் வள்ளல், மூன்றாவதாக இச்செய்தி ஊரெங்கும் பரவுகிறது. பாலஸ்தீனத்திற்கு வெளியே புற இனத்தாரிடையே இன்றைய வாசக நிகழ்ச்சி நடப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. இப்பகுதி பேய் பிடித்தவன், பன்றி கூட்டம், ஊர் மக்கள், குணமானவன் என்னும் 4 சிறு காட்சி படலங்களை கொண்டது. 1. புற இனத்தார் நடுவில் இயேசு. கலிலேயா கடலின் அக்கறையில் புற இனத்தார் வாழும் பகுதியான கெரசேனர் நாட்டிற்கு இயேசு வருகிறார். அவரும் சீடரும் கரை செய்ததும் அசுத்த ஆவிகள் பிடித்த ஒருவன் அருகே இருந்த கல்லறை பகுதியிலிருந்து அவர்களை நோக்கி வருகிறான். பேய் பிடித்தவன் படும் அவதியை பார்க்கிறோம். இடுகாட்டிலே அலைந்து திரிகிறான். யாராலும் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனாலும் அவன் மேல் ஏறியுள்ள அசுத்த ஆவி அவனை இயேசுவில் பணிய வைக்கிறது. பிற நிகழ்ச்சிகளைப் போன்று இங்கு எதிர்ப்பையோ வெறுப்பையோ காணோம். மாறாக தன்னை வதைக்க வேண்டாம் என பேய் கெஞ்சுகிறது. தப்பிக்க இது பேயின் வஞ்சக வழி. 2. இயேசு விடுதலை அளிக்கும் வள்ளல். எதிரியின் பெயரை கக்க வைத்து அவனை நசுக்கும் வல்லவராக 1:24 பேயின் பெயரை வெளிப்படுத்த வைக்கிறார் இயேசு. ரோமையர் வழக்கில் படை என்பது 6000 வீரர்களை கொண்ட அணி. இங்கு நாங்கள் பலர் என்பதை குறிப்பிடவே என் பெயர் படை என்கிறது பேய். இயேசுவின் ஆணை பேய் படையை துரத்துகிறது. அவர் வல்லமையின் முன் சக்தியற்ற பேய்படை அங்கு மேய்ந்து கொண்டிருக்கும் பன்றிகளுக்குள்ளேயாவது பேய் வாழ அனுமதி கேட்டு கெஞ்சுகிறது. இயேசுவும் சரி என்கிறார். இது வியப்பாக இருக்கிறது. பேயினின்று அம்மனிதனை விடுவிக்கும் இயேசு அப்பன்றி கூட்டத்தை ஏன் அழிவுற செய்ய வேண்டும்? புற இனத்தாரை தண்டிக்க அவ்வாறு செய்யவில்லை. மாறாக பேய்ப்படை அவமானமாக அழிந்து ஒழியவே இப்பன்றிகளின் இழப்பை அனுமதிக்கிறார் எனலாம். புற இனத்தார் வாழ்ந்த அப்பகுதியில் உள்ள தீய சக்திகளை எல்லாம் இயேசு அழித்து விட்டார் என்பதை இக்காட்சி தத்துருவமாக எடுத்து கூறுவது போல் அமைந்துள்ளது. இந்நிகழ்ச்சியின் முழு பொருளையும் விளக்க முயற்சிப்பதில் பயனில்லை.
மையமான செய்தி பேயின் ஆதிக்கத்திலிருந்து இயேசு மனிதனை விடுவிக்கிறார் என்பதே ஆகும். மற்ற அழிவுகள் எல்லாம் முக்கியமல்ல. மனிதனை அடக்கும் சக்தி நின்று விடுவிப்பதில் நேரிடும் பிற இழப்புகளை நாம் மிகைப்படுத்த தேவையில்லை. இன்றைய மானிட உரிமை போராட்டங்களிலும் பல பொருள் சேதங்களை பெரிதுபடுத்துவது சரியல்ல. மனித உரிமையை காப்பதுவே முக்கியம். கடவுளின் சாயல்களான மனிதர்களின் உரிமையை பாதுகாக்க நாம் என்ன முயற்சிகள் எடுக்கிறோம்? மனித உரிமை போராட்டங்களின் பெண் அடிமை, கொத்தடிமை, குழந்தை தொழிலாளர், வரதட்சணை முதலிய அநீதிகளை ஒழிப்பதில் நமது பங்கு என்ன? மூன்றாவது கருத்தாக, இந்த நற்செய்தி ஊரெங்கும் பரவுகிறது. மக்கள் திரண்டு வருகின்றனர், பார்த்தவிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்றனர், குணமானவனை காண்கின்றனர். ஆயினும் இத்தகைய வல்லமை மிக்கவர் தம்மிடையே வந்தாரே என மகிழ்ச்சியோ நம்பிக்கையோ காட்டவில்லை. மாறாக 2000 பன்றிகளை இழக்க வைத்து விட்டாரே, இன்னும் என்ன விபரீதம் விளைவிப்பாரோ என்ற அச்சத்தால் தங்கள் பகுதியை விட்டு போய்விட அவரை கேட்டுக்கொள்கின்றனர். இன்றும் இயேசு இருந்தால் தொல்லைத்தான் என்று நினைத்து அவரை விரட்டுபவர்கள் உளர் அன்றோ? ஏன் நாமும் கூட இயேசுவின் வல்லமை மிக்க செயல்களை ஏற்க தயாராக இல்லை. எத்தனையோ முறை இயேசுவை தவிர்க்க முயற்சிக்கிறோம். அவர் செயல் முறைகள் நமக்கு உகந்தன அல்ல என விலக்கி விடுகிறோம். இயேசுவை பின்பற்றுவதும் இயேசுவோடு வாழ்வதும் பாதுகாப்பை தாண்டி எதிர்பாராத இவ்வழிகளை சந்திக்க அழைக்கிறது. கோழைகள் இயேசுவின் சீடராய் வாழ முடியாது என்பதை உணர்கின்றேனா? நெஞ்சத்தில் நிறுத்த அசுத்த ஆவியை இவனை விட்டு போ. ஆண்டவர் இயேசுவிடம் நம்மிடம் இருக்க தீய சக்திகள் தீமைகளை விலக்கி நன்மைகள் புரிய வர வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.